السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين والعاقبة للمتقين، والصلاة والسلام على سيدنا محمد أشرف الأنبياء والمرسلين وعلى آله وصحبه أجمعين. قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. لا يحب الله الجهر بالسوء من القول إلا من ظلم. صدق الله العلي العظيم. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுவினுடைய பேரருளால் ரமதான் மாதத்தினுடைய 4 நோன்புகள் நிறைவு பெற்றிருக்கிறது. ஐந்தாவது தராவீகை தொழுதுவிட்டு நல்ல விஷயங்களை பேசுவதற்கும் கேட்பதற்கும் நாம் அமர்ந்திருக்கிறோம். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இதுவரை நாம் நோற்ற நோன்புகளை கபூல் செய்வானாக, தொழுத தொழுகைகளை ஏற்றுக்கொள்வானாக. வரக்கூடிய நாட்களில் இன்னும் அதிகம் அதிகம் இபாதத்துகளை செய்யக்கூடிய நன்மக்களாக நம்மை ஆக்கி அருள் புரிவானாக. அன்பானவர்களே, இன்றைக்கு ஓதப்பட்ட முதல் வசனம் லா யுஹிப்புல்லாஹுல் ஜஹர பிஸ்ஸூஇ மினல் கவுல். அல்லாஹ் சொல்கிறான், ஒருவர் செய்த குற்றத்தை பகிரங்கப்படுத்தி வெளிப்படையாக சொல்வதை அல்லாஹு தஆலா விரும்புவதில்லை. ஒருவர் ஒரு தப்பு செஞ்சிட்டாரு, ஒரு குற்றம் புரிஞ்சிட்டாரு, அவர் செய்த அந்த தப்பை வெளிப்படுத்தி அவரை கேவலப்படுத்துகிற மாதிரி, அவருடைய கண்ணியத்தை குலைக்கிற மாதிரி அதை பகிரங்கப்படுத்தக்கூடாது. அப்படி செய்கிறது அல்லாஹ் விரும்ப மாட்டான் அப்படின்னு சொல்கிறான். ஏனென்றால் ஒரு மூமினுடைய கண்ணியம் மகத்தானது, மேலானது. ஒரு மூமினுடைய கண்ணியத்தை அல்லாஹு தஆலா மிக உயர்ந்ததாக ஆக்கி வச்சிருக்கிறான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், லா தூதுல் முஸ்லிமீன், முஸ்லிம்களை நீங்கள் துன்புறுத்தாதீங்க, ஈமான் கொண்டவங்களை நீங்கள் துன்புறுத்தாதீங்க. லா தத்தப்பஉ அவ்ராத்திஹிம், அவர்கள் செய்த குற்றங்களை நீங்கள் துருவி துருவி ஆராயாதீங்க. அவன் என்ன தப்பு செஞ்சான், அவன்கிட்ட என்ன தப்பு இருக்குது, அவன்கிட்ட என்ன பலவீனம் இருக்குது அப்படின்ட்டு அதை ரொம்ப உற்று நோக்கி பார்க்காதீங்க. நல்ல விஷயங்களை நாம் தேடி பார்க்கலாம். ஒருத்தர் இருக்கக்கூடிய பலவீனத்தை, அவர்கிட்ட இருக்கக்கூடிய குறைகளை தேடி தேடி பார்க்கக்கூடாது. அது நல்ல பழக்கம் அல்ல. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி தேடி தேடி பார்க்காதீங்க. நீங்கள் ஒருவருடைய குறையை துருவி துருவி ஆராய்ந்தால் அல்லாஹ் உங்கள் குறையை துருவி ஆராய ஆரம்பிச்சிருவான். அல்லாஹ் தேட ஆரம்பித்தா நம்ம தப்பிக்க முடியுமா? நம்முடைய குறைகளெல்லாம் அல்லாஹ் தஆலா ஒவ்வொன்றா கணக்கு பார்த்து துருவி துருவி ஆராய்ஞ்சி, இவன்கிட்ட என்ன தப்பு இருக்குது, இவன் என்ன செஞ்சான், தொழுகையில் என்ன மாதிரிலாம் இருக்கிறான், தனிமையில் இவன் என்னென்னலாம் செய்கிறான், எல்லாத்தையும் அல்லாஹு தஆலா பிடிக்க ஆரம்பிச்சிட்டான்னா நம்ம தப்பிக்க முடியுமா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீ அடுத்தவனுடைய குறையை துருவி ஆராய்ந்தால் அல்லாஹ் உன் குறையை அந்த மாதிரி பார்க்க ஆரம்பிச்சிருவான்.
அல்லாஹ் அப்படி பார்க்க ஆரம்பித்து விட்டால் உன்னுடைய கண்ணியம் போயிடும். நீ சமுதாயத்தில் வந்து மரியாதை உள்ளவனாக வாழ முடியாது. நீ வீட்டுக்குள்ளே தான் இருப்ப, ஆனால் அல்லாஹ் உன்னை கேவலப்படுத்திடுவான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வார்த்தை, இன்னொருத்தருடைய கண்ணியம் போக வேண்டும், அவனை கேவலப்படுத்தணும்னு சொல்லி நினைச்ச அப்படின்னு சொன்னால் நீ வெளியே வந்து எந்த தப்பும் செய்ய தேவையில்லை, வீட்டுக்குள்ளேயே இருந்தாலும் அல்லாஹ் உன் கண்ணியத்தை இல்லாமல் ஆக்கிடுவான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். இந்த ஒரு வார்த்தையை சொன்ன உடனே ஒரு மூமினுடைய கண்ணியம் எவ்வளோ பெருசா அப்படின்னு சொல்லி இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு நேராக காபத்துல்லா பார்த்து சொன்னாங்களா, மா அஅஸமக், உன்னுடைய கண்ணியம் தான் பெருசுன்னு நான் நினச்சிக்கிட்டு இருக்கிறேன். உலகம்லாம் உன்னை வந்து கண்ணியப்படுத்துது, உலகம் முழுக்க இருக்கக்கூடிய எல்லா மக்களும் உன்னை தேடி வராங்க, நீ தான் உலகத்திலேயே கண்ணியமான ஆள் நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சொல்வதை பார்த்தால் உன்னை விட ஒரு மூமினுடைய கண்ணியம்தான் மேலானது. இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலான்னு சொல்கிறார்கள். காபத்துல்லாவுக்கு இருக்கக்கூடிய கண்ணியத்தை விட, மரியாதை விட ஈமான் கொண்ட ஒருத்தருக்கு அல்லாஹ் வச்சிருக்கிற கண்ணியம் மரியாதை ரொம்ப கூடுதல். அதனால் அந்த கண்ணியத்தை கெடுக்கிற மாதிரி நாம் எதையும் செய்யக்கூடாது. அப்படி செய்வதை இஸ்லாம் அனுமதிக்கவில்லை. ஒருத்தருடைய கண்ணியம் போகிற மாதிரி எதையும் செய்யக்கூடாது. ஒருத்தர்கிட்ட ஒரு தப்பு இருக்குதா, அதை வந்து அவர்கிட்ட இருந்து அதை களையிறதுக்கு, அதிலிருந்து அவரை மீட்டெடுப்பதற்கு என்ன செய்யணுமோ அதை செய்யணும், மறைமுகமாக செய்யணும். அதை வெளிப்படுத்தி அவரை கேவலப்படுத்தி அவர் மரியாதையை சீர்குலைச்சி இந்த மாதிரியான காரியத்தை செய்கிறத இஸ்லாம் விரும்பவில்லை. லா யுஹிப்புல்லாஹுல் ஜஹ்ர பிஸ்ஸூ மினல் கவுல். இந்த மாதிரி வெளிப்படையாக வந்து அவன் இந்த மாதிரி செஞ்சிட்டான், அவன்கிட்ட இந்த மாதிரி தப்பு இருக்குது, அவன் அநியாயம் செஞ்சிட்டான், அப்படி செஞ்சிட்டான், இப்படி செஞ்சிட்டான் அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து சமுதாயத்திற்கு மத்தியில் வந்து சமூக அரங்கில் வந்து நீங்கள் வெளிப்படுத்தி பகிரங்கப்படுத்தி அவனை கேவலப்படுத்தாதீங்க. தவறு செய்தவர்களோடு மிருதுவாக நடந்து கொள்ள வேண்டும் என்று இஸ்லாம் சொல்கிறது. ரொம்ப கடினமாக நடந்துக்க கூடாது. இந்த மாதிரி செஞ்சிட்டானே நீலாம் உருப்படுவியா அப்படின்லாம் கேட்கக்கூடாது. அவன்கிட்டையும் நாம் மிருதுவாக நடந்து கொள்ள வேண்டும். உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவரை சந்திக்கிறதுக்காக ஷாம்ல இருந்து ஒருத்தர் அடிக்கடி வருவார். கொஞ்ச நாள் அவரை பார்க்க முடியலை. தோழர்கள்ட்ட கேட்டாங்க, என்ன அந்த ஆளை காணோம், ரொம்ப நாளாக வருவார் போவார், கொஞ்ச நாளாக பார்க்க முடியலையே, என்ன ஆச்சு அப்படின்னு கேட்டாங்க. அப்போ கூட இருந்தவங்க சொன்னாங்களா, அவர் வந்து மதுவில் மூழ்கி போயிட்டார், குடிச்சு குடிச்சு மண்ணாக போயிட்டார் அப்படின்னு சொல்லி அவரை பற்றி ரிப்போர்ட்டு கொடுத்தாங்க. உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ரைட்டரை கூப்பிட்டாங்க, எழுதக்கூடியவரை கூப்பிட்டு ஒரு கடிதத்தை கொடுத்து இதில் எழுதுங்க அப்படின்னு சொன்னாங்க. மின் உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு எழுதக்கூடிய கடிதம் அவருக்கு, அதாவது அந்த மனிதருக்கு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு கடிதம் எழுதுறாங்க. முதல்ல சலாமுன் அலைக், உன் மீது சலாம் உண்டாகட்டுமாக.
அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ்வை புகழ்ந்துட்டு ஒரு ஆயத்தை அதில் மென்ஷன் பண்ணுறாங்க. காஃபிரி ஜம்பு வ காபிலி தௌப் ஷதீதுல் இகாபிதி தௌல் அப்படின்னு சொல்லி குர்ஆனில் ஒரு வசனம் வருது. அந்த ஆயத்தை மென்ஷன் பண்ணி எழுதி அவருக்கு அந்த கடிதத்தை அனுப்ப சொன்னாங்க. அந்த கடிதம் அவருக்கு போய் சேருது. மதுவில் மூழ்கி போயிருந்த அந்த மனிதருக்கு உமர் இப்னு கத்தாபிட்ட இருந்து அந்த கடிதம் வருகிறது. அதை திறந்து பார்க்குறாரு. உன் மீது சலாம் உண்டாகட்டும் அப்படின்னு சொல்லி எழுதப்பட்டிருக்குது. உமர் நான் எழுதியிருக்கிறேன் அப்படின்னு சொல்லி எழுதியிருக்கிறாங்க. அந்த ஆயத்தை படிக்கிறார். காஃபிரி ஜம்பு, அல்லாஹ் வந்து எப்படிப்பட்டவன் அப்படின்னு சொன்னால் பாவத்தை மன்னிக்கக்கூடியவனாக இருக்கிறான். காபிலி தௌபா, தௌபாவை ஏற்றுக்கொள்ளக்கூடியவனாக இருக்கிறான். ஷதீதுல் இகாப், அதிகமாக கடுமையாக தண்டிக்கக்கூடியவனாகவும் இருக்கிறான். இந்த இப்படிப்பட்ட ஒரு வாசகம் குரானில் இருக்குது. அந்த வாசகத்தை அந்த கடிதத்தில் பார்க்குறாரு. அதை திருப்பி திருப்பி படிச்சுக்கிட்டே இருக்கிறாரு. காஃபிரி தம்பு காபிலி தௌப ஷதீதுல் இகாப் அப்படிங்கிற வார்த்தையை திருப்பி திருப்பி படிக்கிறார். அல்லாஹு தாலா அடியார்கள் மீது கடுமையாக தண்டிக்கக்கூடியவனாகவும் இருக்கிறான், அதே அளவுக்கு அவனுடைய மன்னிப்பு ரொம்ப விசாலமாக இருக்குது அப்படின்னு சொல்லி அதை பார்க்குறாரு. இதில் ரெண்டு விஷயம் இருக்குது. அல்லாஹு வந்து அடியார்களை தண்டிக்கக்கூடியவனாகவும் இருக்கிறான், ரெண்டாவது அவனுடைய மன்னிப்பு ரொம்ப விசாலமாக இருக்குது. இதில் எது ரொம்ப பெருசு? அல்லாஹ் வந்து தண்டிக்கவும் செய்வான், அல்லாஹுவினுடைய கருணையும் இருக்குது. எது ரொம்ப பெருசு அப்படின்னு சொன்னால் கருணை தான் ரொம்ப பெருசு. அந்த ஆயத்தில் முதல்ல வந்து அல்லாஹுத்தாலா கருணையை தான் முற்படுத்துகிறான். நான் தண்டிப்பேன் அப்படிங்கிறது ரெண்டாவது தான் சொல்கிறான். நான் மன்னிப்பேன், என்கிட்ட கருணை இருக்கிறது, என்கிட்ட கிருபை இருக்கிறது, அடியார்கள் மீது கருணை உள்ளவனாக இருக்கிறேன் அப்படிங்கிறத தான் முதல்ல அல்லாஹுத்தாலா பதிவு செய்கிறான். நீ குர்ஆன் முழுக்க பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அல்லாஹ் சொர்க்கத்தையும் சொல்லுவான், நரகத்தையும் சொல்லுவான். முதல்ல எது இருக்குன்னா சொர்க்கம் தான் இருக்கும், ரெண்டாவது தான் நரகம் இருக்கும். முதல்ல நல்லவங்களை பற்றி பேசுவான், அதுக்கு பிறகு தான் அல்லாஹ் தீயவங்களை பற்றி பேசுவான். முதல்ல வந்து என்ன செய்வான் அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தாலா நேர்மறையான விஷயங்களை தான் முதல்ல வந்து அடியானுடைய உள்ளத்தில் புகுத்துவான். பாசிட்டிவான விஷயங்களை முதல்ல சொல்லிடுவான், ரெண்டாவது தான் நெகட்டிவான விஷயங்களை சொல்லுவான். இதுதான் வந்து மனித உள்ளங்களை ஈர்ப்பதற்கு அல்லாஹ்வினுடைய மெத்தடு, குர்ஆனுடைய பார்வை அதுதான். எடுத்த உடனே அல்லாஹ் ரொம்ப கடினமானவன், அல்லாஹ்வுடைய வேதனை அப்படி இருக்குது, இப்படி இருக்குது, நரகம் அப்படி அப்படின்லாம் சொல்லிக்கிட்டே இருந்தான் அப்படின்னு சொன்னால் மனிதர்கள் வெறுத்து போயிடுவாங்க. மனிதர்கள்ட்ட என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னால் அல்லாஹ்வினுடைய கிருபையை பற்றி சொல்லிக்கிட்டே இருக்கணும். ஆனால் கிருபையை மட்டும் சொல்லக்கூடாது. கிருபையை மட்டுமே சொல்லிக்கிட்டு இருந்தோம் அப்படின்னு சொன்னால் மனிதர்கள் என்ன செய்வாங்க அப்படின்னா கேர்லெஸ்ஸாக இருந்துருவாங்க. அல்லாஹ் மன்னிச்சிருவான் எப்படியும் அப்படின்னு இருந்துருவாங்க. அதே சமயத்தில் வந்து அல்லாஹ் ரொம்ப கடினமானவன், அல்லாஹ் ரொம்ப வேதனை செய்யக்கூடியவன், அவன் நரகம் ரொம்ப பெருசு அப்படின்னு சொர்க்கத்தை சொல்லாமல் நரகத்தை மட்டுமே சொல்லிக்கிட்டு இருந்தோம் அப்படின்னு சொன்னால் மனிதர்கள் வந்து சலிச்சு போயிடுவாங்க.
ஒரு அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தின் மீது அவனுக்கு ஆர்வமே இருக்காது. அப்போ அதனால் அல்லாஹு தஆலா என்ன செய்கிறான், குர்ஆன் முழுக்க பார்த்தீங்க அப்படின்னா தன்னுடைய மகஃபிரத்தை பற்றியும் சொல்கிறான், தன்னுடைய வேதனை இருக்குது அப்படிங்கிறதையும் சொல்கிறான். எது மிகைக்கும் அப்படின்னா அவனுடைய ரஹ்மத்து தான் மிகைக்கும். அப்போ இந்த ஆயத்தை படிக்கிறார் அவர், அல்லாஹ் வந்து கடினமான வேதனை தரக்கூடியவனாக இருக்கிறான், ஆனால் அதே சமயத்தில் மன்னிப்பாளனாகவும் இருக்கிறான். அப்போ அல்லாஹ் மன்னிப்பான் அப்படிங்கிறத அந்த ஆயத்தை விளங்கி விளங்கி படித்து படித்து அல்லாட்ட தௌபா செய்ய ஆரம்பிச்சிடறாரு. தன் மதுவிலேயே மூழ்கி போன அந்த மனிதர் அந்த ஆயத்தை பார்த்துட்டு அவருடைய உள்ளம் மாறுது, மனசு மாறுது, திருந்த நினைக்கிறார். அல்லாஹ்விட்ட கண்ணீர் வடித்து துவா செஞ்சு தௌபா செய்கிறார். தௌபா செஞ்சு கடைசியில் நல்ல மனிதராக அவர் மாறிவிட்டார். அந்த பழக்கத்திலிருந்து அவர் மீண்டு வெளியே வந்துட்டார். இந்த செய்தி உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்களுக்கு போகுது. இந்த மாதிரி ஒரு கடிதம் அனுப்புனீங்க, அவர் வந்து இந்த ஆயத்தை படித்து அவர் திருந்தி நல்ல மனிதராக மாறிட்டார் அப்படிங்கிற ஒரு செய்தி வந்த உடனே தான் உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு மக்களை பார்த்து சொன்னாங்களாம், ஒருத்தர் தப்பு செய்கிறாருன்னா அவர் விஷயத்தில் நீங்கள் இப்படி தான் நடக்கணும், ரொம்ப கடினமான இதயத்தோடு நடந்துக்க கூடாது. ஏன் இந்த மாதிரி மோசமாக இருக்கிறாரு, நீலாம் உருப்பிடுவியா அப்படின்லாம் கேட்கக்கூடாது. அவனுக்காக துவா செய்யுங்க, அவன் அந்த இதிலிருந்து மீண்டு வரணும் அப்படின்னு அல்லாஹ்விட்ட துவா கேளுங்க, அவனிடத்தில் மிருதுவாக நடந்துக்குங்க, அதுதான் அவனை திருத்தும், அவனை நல்வழிப்படுத்தும். அப்படி இல்லாமல் அவன்கிட்ட நீங்கள் கடினமாக நடந்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் அதிலிருந்து அவன் வெளியே வரவே மாட்டான். அப்போ தவறு செய்தவர்களோடு மிருதுவாக நடந்து கொள்ள வேண்டும். அவனுடைய அந்த குறைகளை வெளிப்படுத்தி கேவலப்படுத்தி நினைக்கக்கூடாது. அல்லாஹு தஆலா அதை விரும்புறதில்லை. ஆனால் அதே சமயத்தில் அந்த வசனத்தில் அடுத்த ஒரு வாசகம் இருக்கிறது, லா யுஹிப்புல்லாஹுல் ஜஹர பிஸ்ஸூஇ மினல் கவுல் இல்லா மன் லுலிம். யாருடைய குறைகளையும் சபைக்கு முன்னால் வந்து சொல்லி அவனை கேவலப்படுத்த நினைக்காதீங்க, அல்லாஹ் அதை விரும்புறதில்லை. ஆனால் அதே சமயத்தில் இல்லா மன் லுலிம், ஒருவன் அநீதம் இழைக்கப்பட்டிருக்கிறான் என்றால் அவன் சொல்றதுல தப்பு இல்லை. நான் இப்படி இவனால் பாதிக்கப்பட்டுட்டேன், என்னுடைய உரிமைகளை அவன் பறிச்சிட்டான், எனக்கு அநீதம் செஞ்சிட்டான், எனக்கு இந்த மாதிரி வந்து மோசடி செஞ்சிட்டான் அப்படின்னு சொல்லி ஒருத்தன் பாதிக்கப்பட்டிருக்கிறான் அப்படின்னா பாதிக்கப்பட்டவனுடைய குரலாக ஒருத்தனுடைய அந்த குறைகள் வெளிப்படுத்தப்பட்டால் அது தவறல்ல அப்படின்னு அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். இல்லாமன் துலிம், பாதிக்கப்பட்டவன் ஒருத்தனை பற்றி சொல்றது தப்பு இல்லை. இந்த பாதிக்கப்பட்டவன் அப்படிங்கிறது யார் அப்படிங்கிறதுக்கு விளக்கத்தை தேடும் பொழுது தஃசீர்களில் சொல்கிறாங்க, அல்லாமா முஜாஹித் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்லுவாங்களாம், பாதிக்கப்படுறதுனா என்ன, அநீதம் இழைக்கப்பட்டவன்னா யார் அப்படின்னா, ஒருத்தர் இன்னொருத்தருடைய வீட்டுக்கு விருந்தாளியாக போகிறாரு. விருந்தாளியாக வந்திருக்கக்கூடிய அவரை கண்ணியப்படுத்தணும்னு இஸ்லாம் சொல்லுது. அவருக்கு செய்ய வேண்டிய விஷயங்களை உபசரிப்புகளை செய்யணும் அப்படின்னு சொல்லுது. ஆனால் அவர் கண்டுக்கவே இல்லை. வீட்டுக்கு வந்த விருந்தாளியை வந்து கவனிக்கலை, உணவு கொடுக்கல, அவருக்கு தேவையானதை செய்யலை. இப்போ அவர் வெளியில் வந்து சொல்கிறார், இந்த மாதிரி நான் இவருடைய வீட்டுக்கு போனேன், அவர் என்னை கவனிக்கலை, என்னை உபசரிக்கலை அப்படின்னு வந்து சொல்கிறாரு. பார்த்தீங்களா, இதுதான் அநீதம் இழைக்கப்படுதல்.
அநீதம் இழைக்கப்பட்டவன் தனக்கு யார் அநீதம் செஞ்சானோ அதை பற்றி மக்களுக்கு சொல்கிறது தப்பு இல்லைன்னு அல்லாஹ் குர்ஆன்ல சொல்கிறான். அநீதம்னா என்னன்னா வீட்டுக்கு வந்த விருந்தாளியை கவனிக்காமல் விடுறது, அதுவே பெரிய அநீதம் அப்படின்னு சொல்லி குர்ஆன் தஃசீர்கள் நமக்கு சொல்லுகிறது. அதனால தான் இஸ்லாம் சொல்லுது, வீட்டுக்கு வந்த விருந்தாளியை கண்ணியப்படுத்துறது கடமை, வாஜிப் அப்படின்னு சொல்லுது. அது முஸ்தஹப்பு, சுன்னத்து அப்படின்லாம் இல்லை, அது கடமை, கட்டாயமாக நம்ம கவனிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லி நமக்கு இஸ்லாம் நமக்கு வலியுறுத்தி சொல்லுகிறது. அப்போ அநீதம் இழைக்கப்பட்டவன் தனக்கு இந்த மாதிரி ஒருத்தன் அநீதம் செஞ்சிட்டான் அப்படின்னு வெளியில் வந்து சொல்கிறது தப்பு இல்லை. அப்படி சொல்கிறதுனால ரெண்டு விஷயம் நடக்கும். ஒன்று என்ன அப்படின்னு சொன்னால், அவன்கிட்ட இருந்து மற்ற மக்கள் வந்து எச்சரிக்கையாக இருப்பாங்க, கொஞ்சம் கவனமாக இருப்பாங்க. ஹசன் பஸ்ரி ரஹமத்துல்லா அலைஹி சொல்கிறார்கள், ஒருவன் பாவம் செய்கிறான், மக்களுக்கு அநீதம் செய்து கொண்டிருக்கிறான் என்றால் அதை சொல்லாமல் அவனுடைய கண்ணியம் போயிரும் நீங்கள் மறைச்சி இருந்துடாதீங்க. அப்படி இருந்தீங்கன்னா மற்ற மக்களும் பாதிக்கப்படுவாங்க. நீ பாதிக்கப்பட்டுட்ட, நீ வந்து பாதிக்கப்பட்டிருக்கிற, அவங்க சொல்கிறாங்க, அவனுடைய கண்ணியம் போயிருமே, எனக்கு செஞ்ச அநீதத்தை நான் வெளிப்படுத்தினா அவன் வந்து அவன் கேவலப்பட்டுருவானே அப்படின்னு சொல்லி நீங்கள் சொல்லாமல் இருந்தீங்கன்னா உன்னை மாதிரி 100 பேர் பாதிக்கப்படுவான். அதனால் அந்த விஷயத்தை நீங்கள் வந்து மறைக்கணும்னு அவசியம் கிடையாது. அதை நீங்கள் வெளிப்படையாக சொல்லு, சொன்னால் தான் உன்னை மாதிரி மற்றவன் பாதிக்கப்படாமல் இருப்பான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க ஹசன் அல் பசரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. அப்போ பாதிக்கப்பட்டவன் அவன் யாரால் பாதிக்கப்பட்டிருக்கிறானோ அவனை பற்றி சொல்கிறது தப்பில்லை. அப்படி சொல்கிறதுனால மற்றவன் பாதிக்கப்படாமல் இருப்பான். ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், அநீதம் செய்தவனை பற்றி மற்ற மக்களுக்கு சொல்லும் பொழுது அவனுடைய உள்ளம் வந்து குறுகுறுக்கும். இந்த மாதிரி வந்து நம்மளை பற்றி 4 பேர்கிட்ட சொல்கிறாங்களே, நம்ம இந்த மாதிரி அதை செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி தன்னுடைய தவறிலிருந்து அவன் திருந்துவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து ஒருத்தர் வந்து சொன்னார், யா ரசூலல்லாஹ், என்னுடைய பக்கத்து வீட்டுக்காரன் வந்து எனக்கு ரொம்ப தொந்தரவு கொடுக்குறான், எதையாவது ஒன்று சொல்லிக்கிட்டே இருக்கான், திட்டிக்கிட்டே இருக்கிறான், என்ன சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறான், நிம்மதியே இல்லை வாழ்க்கையில், அவனால் என்னை வந்து என் வாழ்க்கையே வந்து ரொம்ப வெறுத்து போயிடுது அப்படின்னு சொல்லி பெருமானார்ட்ட வந்து ஒருத்தர் முறையிட்டார். அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்க தெரியுமா? அவனை கூப்பிட்டு வந்து உபதேசம்லாம் செய்யலை. அந்த பக்கத்து வீட்டுக்காரனை கூப்பிட்டு இந்த மாதிரி நீ பண்ணக்கூடாதுப்பா, ஏன் அப்படி செய்கிற அப்படின்லாம் ஒன்றும் சொல்லலை. என்ன செஞ்சாங்க தெரியுமா? உன் வீட்டில் உள்ள ஜாமான பூரா எடுத்து ரோட்டில் கொண்டு வந்து போட்டுரு. யார் முறையிட வந்தாரோ அவர்கிட்ட சொன்னாங்க, உன் வீட்டில் உள்ள ஜாமான பூரா ரோட்டில் கொண்டு வந்து போட்டு உட்காந்துரு, வரவன் போகிறவன்லாம் கேட்பான், உட்காந்துருன்னு சொல்லிட்டாங்க. சல்லல்லாஹு சொல்லிட்டாங்களே அப்படின்னு சொல்லி வீட்டில் உள்ள ஜாமான பூரா எடுத்து ரோட்டில் கொண்டு போட்டார். போட்டு உட்கார்ந்த உடனே வர்றவங்க போகிறவங்களாம் விசாரித்தாங்க, என்னப்பா ரோட்டில் ஜாமானை போட்டு உட்காந்துருக்கிற, என்னாச்சு? இந்த மாதிரி பக்கத்து வீட்டுக்காரன் எனக்கு ரொம்ப தொந்தரவு கொடுக்குறான், அவனால் எனக்கு ரொம்ப நான் அவனால் ரொம்ப இம்சைகளை அனுபவிச்சுட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே, இப்படியா பண்ணுறான், அவன் வந்து அழிஞ்சு போகட்டும், அவன் நாசமாக போகட்டும் அப்படின்னு போகிற வரவங்களாம் திட்டிக்கிட்டே போகிறாங்க. இது அவங்க வந்து பார்த்துக்கிட்டே இருக்கிறான். ஆஹா நம்மளாம் திட்டுறான் அப்படின்னு சொல்லி வேகமாக இவர்கிட்ட வந்து, நல்லா இருப்ப, நீ வீட்டுக்கு போ, எல்லா ஜாமானும் எடுத்து வீட்டுக்கு போ, இனிமேல் உன் விஷயத்தில் நான் தலையிடவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி வந்து மன்னிப்பு கேட்டு போனானாம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எப்படி அந்த விஷயத்தை வந்து அணுகுறாங்க பாருங்க, சமயோஜிதமாக யோசிக்கிறாங்க. சில பேருக்கு சொன்னால் புரியாது, செஞ்சாதான் என்ன செய்வான், திருந்துவான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த மாதிரி யோசிக்கிறாங்க. இப்படி செய்யி அவன் வந்து இனிமேல் அவன் மூலமாக உனக்கு தொந்தரவு வராதுன்னாங்க. அதே மாதிரி தொந்தரவு வராமல் இருந்துச்சு அப்படிங்கிறத பார்க்குறோம். அப்போ வந்து ஒருத்தன் அநீதம் செய்கிறான் அப்படின்னு சொன்னால் அதை பற்றி மக்களுக்கு சொல்லும் பொழுது ஒன்றும் மற்றவர்கள் பாதிக்கப்படாமல் இருப்பாங்க, அல்லது அவன் வந்து அதிலிருந்து தன்னை விடுவித்துக் கொள்வான், அநீதம் செய்யாமல் இருப்பான். அப்போ அநீதம் செய்யப்பட்டவன் வெளிப்படுத்தி சொல்லலாம். அது அல்லாமல் மற்றவர்கள் ஒருத்தர் தப்பு செஞ்சான் அப்படின்னு சொன்னால் அதை முடிஞ்ச அளவுக்கு மறைக்கிறதுக்கு முயற்சிக்கணும். ஏன்னா அது அவனுடைய கண்ணியமும் மரியாதையும் அதில் இருக்குது அப்படிங்கிறத தான் இந்த வசனம் நமக்கு சொல்லித் தருகிறது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பிறருடைய கண்ணியத்தை பாதுகாக்கிற மக்களாக நம்மை ஆக்கி அருள் புரிவானாக. பிறரிடத்தில் நம்முடைய கண்ணியம் போய்விடாமல் அல்லாஹு தஆலா பாதுகாத்து அருள் புரிவானாக. வாஹுர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.